இவ்வளவு பாடுகளை பிதாவின் சித்தத்தின்படி அவருடைய திட்டத்தின்படி இந்த பூமியிலே வந்து பிதாவின் திட்டத்தை இந்த பூமியிலே நான் இவ்வளவு பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு நான் முடித்திருக்கிறேன். எனக்கு ஆத்துமாக்களை ஈடாக என்ன பண்ணுங்க அப்படின்னு நம்மை குறித்ததான ஒரு தாகம் தான் அவருக்கு எப்படி இருந்தது. இந்த ஆத்துமாக்கள் என்னுடைய ரத்தம் சிந்தி இருக்கிறேன், என்னுடைய ஜீவனையே உம்முடைய திட்டத்தின்படி நான் கொடுத்துருக்கிறேன், இது நிமித்தமாய் எல்லா ஆத்துமாக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ அவர் நான் வந்து அவர் நினச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், நான் பிதாவுக்கு அருகே செல்லப்பிள்ளையாக இருந்தேன்னு சொல்கிறாரு. உலகம் உண்டாக்கும் பொழுது ஆண்டவர் பக்கத்தில் நான் இருந்தேன், அவருக்கு அருகிலே செல்லப்பிள்ளையாக உட்கார்ந்துருந்தேன். ஆதி முதல் உருவாகிற நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இப்படி அவர் நினச்சிருந்தா அவரும் என்ன பண்ணியிருக்கலாம், அப்படியே பரலோகத்தில் செல்லப்பிள்ளையாகவே உட்காந்துருக்கலாம். அது மாதிரி நாமளும் என்ன பண்ணோம், நான் ரட்சிக்கப்பட்டேன், சர்ச்சுக்கு வரேன், ஆண்டவர் ஆராதிக்கிறேன் அப்படின்னு நாம் அப்படியே அந்த எண்ணத்தில் இல்லாமல் எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து எல்லா மேன்மை மகிமை எல்லாவற்றையும் வெறுத்து இந்த பூமியிலே நமக்காக இறங்கி வந்தது போல மற்ற ஆத்துமாக்களை குறித்த தாகம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் கொஞ்சம் தெம்பா தானே இருக்கீங்க? ஆமென், அல்லேலூயா. அப்போ அவருக்கு நம் மீது ஒரு தாகம் இருந்ததுனால தான் பிதாவின் திட்டத்தை நிறைவேற்றும்படியாக இந்த பூமியில மகிழ்ச்சியோடு வந்தார். அப்போ நம்ம எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று எப்படி செய்யணுமா? மனப்பூர்வமாய் மகிழ்ச்சியோடு செய்யணும். கட்டாயமாயும் அல்ல, விசனமாயும் அல்ல. ஒரு பாய் போடுற வேலையாக இருந்தாலும் சரி, ஆராதனை பண்ணுறதா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் மனப்பூர்வமாய் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்துல கர்த்தர் எப்படி இருக்கிறாராம்? இயேசு கிறிஸ்து உற்சாகமாக நான் போய் நீங்கள் என்னை குறித்து வைத்திருக்கிற திட்டத்தை நான் என்ன பண்ணுவேன், செய்து முடிப்பேன் அப்படின்னு அந்த உற்சாகத்தோடு நம்மீது வைத்திருந்த அன்பினால மனப்பூர்வமாய் மகிழ்ச்சியோடு அந்த திட்டத்தை செயல்படுத்தும்படியாய் இந்த பூமிக்கு வந்தார். அல்லேலூயா. இப்போ இந்த வேத வசனத்துல முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை என்ன பண்ணாராம், ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. தலையை சாய்த்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு யாரோ சொன்னாங்களே அந்த வார்த்தையை, தலையை சாய்த்து ஆவியை என்ன பண்ணுவாங்க, ஆவி போனதுக்கு அப்புறம் தான் தலை என்ன பண்ணும். ஆனால் ஆண்டவர் என்ன பண்றாராம், அதாவது நம்மளுடைய ஆவியை கர்த்தர் எடுப்பார், அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவாங்க, எல்லாரும் நிறைய பேர் மரித்து போகிறத பார்த்துருப்போம் இல்லையா? ஆவி எடுக்கப்பட்ட உடனே என்ன பண்ணுவோம், தலை அப்படியே சாஞ்சிரும், இல்லை ஏதோ ஒரு நிலைமையில அவங்களோட ஏதோ ஒரு மாற்றம் தெரியும். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் தன்னுடைய ஆவியை பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போதான் இந்த வார்த்தையை சொல்றாரா, எல்லாம் முடிந்தது அப்படின்னு? பைபிளில் இதுக்கு முன்னாடி இதே யோவான் புஸ்தகத்தில் இதுக்கு முன்னாடி ஒரு முறை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்கிறார். நம்ம இந்த முடிந்தது அப்படின்னாலே என்ன பண்ணுவோம், இந்த வசனத்தை அப்போ சிலுவையில் எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, முடிச்சிட்டாரு. அதனால முடிந்தது என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு, சரி எதுக்கு அந்த இடத்துல முடிந்ததுன்னு எதற்கு அதை சொல்லணும்?
நமக்கு தான் தெரியுமே, அவர் அதுக்காக தான் பூமிக்கு வந்தார், நமக்காக தான் வந்தார். நம்முடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், நம்முடைய எல்லா பிசாசின் அடிமைத்தனம் எல்லாவற்றிலிருந்து நம்ம மீட்கும்படியாக தான் பூமிக்கு வந்தார். இருந்தாலும் அதை எதுக்காக அந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி மேலே இருக்க வசனத்தில் வாசிச்சிங்கன்னா 28ல், அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து. அல்லேலூயா. அதுக்கு முன்னாடியே எல்லாம் முடிந்தது என்று இயேசு என்ன பண்ணாரு? அறிந்தார். அப்ப இதுக்கு முன்னாடி, அப்ப அதுக்கு முன்னாடி இன்னொரு முறை சொல்றாரு. யோவான் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல, யோவான் 17 4ஆம் வசனத்துல, எப்ப சொல்றாரு? சிலுவையில மாத்திரம்தான் சொன்னாரா? சிலுவையில மட்டும்தான் ஆண்டவர் எல்லாற்றையும் நான் முடிச்சிட்டேன்னு சொல்றாரா? அப்படின்னா அவருக்கு என்ன விசுவாசம் தெரியுமா? என்னை பிதா இந்த திட்டத்தை, ஒரு திட்டத்தை என் கையில் ஒரு பிளானை கொடுத்து அனுப்பியிருக்காரு, இந்த திட்டத்தை நான் முடிச்சிட்டேன் அப்படின்றத அவர் வரும்பொழுதே அவர் தன்னுடைய மனதில் என்ன பண்ணிட்டாரு? நிச்சயம் பண்ணி கொண்டார். அல்லேலூயா, ஆமேன். இருக்கீங்களா? நிச்சயம் பண்ணுறதுன்னா என்னது? அவங்களுக்கு அவர் இப்போ ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன பண்ணிட்டாங்க? கிட்டத்தட்ட சொல்லுவாங்க பாதி கல்யாணம் என்ன ஆயிடுச்சு. அப்போ அவர் திட்டத்தோட ஆண் பிதா ஒரு திட்டத்தை கொடுத்து அனுப்புகிறாரு. அவர் வரும்பொழுதே நான் இதை கிட்டத்தட்ட என்ன பண்ணிட்டேன், முடிச்சிட்டேன். நீ அதான் விவேகானந்தர் சொல்லுவாருன்னு பொன்மொழிகள்னு போட்டிருப்பாங்க. என்னது? நீ எதுவாக நினைக்கிறாயோ நீ அதுவாகவே என்ன பண்ணுற. அப்போ நீ அதை டெய்லி நான் இதுதான் இதுதான் நினச்சிக்கிட்டே இருந்தேன்னா ஒரு நாள் நீ அதுவாக தான் மாறுவ. அல்லேலூயா. அப்போ இப்படி தான் உலக பிரகாரமாக அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ யோவான் 17:4 சொல்கிறாரு, பூமியிலே நான் உம்மை என்ன பண்ணிட்டேன், மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை. சிலுவையில் மாத்திரமல்ல, அதுக்கு முன்னாடியே சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு முறை சொல்கிறாரு, அதை நம்ம வாசிச்சிருவோம். யோவான் 4ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, இயேசு அவர்களை நோக்கி, இப்போ சீஷர்கள் வந்துட்டு நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் பசியாக இருப்பீங்க, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு நிறைய காரியங்களை அதுக்கு முன்னாடி சொல்கிறதுக்கு டைம் இல்லை, நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ சொல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 4:34 வாசிங்க. இப்போ அவரோட ஊரில் இருந்து புறப்பட்டு சொந்த ஊர்லேருந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. பொதுவாக நம்ம வீட்டுக்கு வரவங்க என்ன பண்ணுவாங்க, கெஸ்ட் வரவங்க நம்ம பிடிச்சது ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. இப்போ சீஷர்கள் பார்த்துட்டு சொந்த ஊர்லேருந்து ஆள் வந்திருக்காங்கன்னு சொல்லவுமே சீஷர்கள் பார்த்துட்டு என்ன நினச்சாங்களாம், அவருக்கு யாராவது சாப்பாடு கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு. இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு வரும்பொழுது தான் ஆண்டவர் சொல்கிறாரு 33ஆம் வசனத்தில், அப்பொழுது சீஷர்கள் ஒருவரை பார்த்து, யாராவது அவருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, போஜனம் கொண்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வந்திருப்பாங்கன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, பிதாவின் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பது என்னுடைய போஜனமாக இருக்கிறது. அப்படின்னா நான் சாப்பிட்ற சாப்பாட்டில் நான் திருப்தி அடைகிறது இல்லை, இன்னைக்கு நான் பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்கிறது தான் என் வாழ்க்கையில் திருப்தியே. அல்லேலூயா. இன்னைக்கு ஈஸ்டர், இன்னைக்கு குட் ஃப்ரைடே, எல்லாம் துக்க கஞ்சி குடிக்கிறவங்க இருக்கிறாங்க, கூழ் காய்ச்சி குடிக்கிறவங்க இருக்கிறாங்க, சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, சாப்பிடாம என்னது நோன்பு இருக்கிறது, விரதம் இருக்கிறது, எப்படி வேணா ஃபாஸ்டிங் உபவாசம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க. இன்னைக்கு துக்கப்படுறவங்க சண்டே எப்படி இருப்பாங்க? எப்படி இருப்பாங்க? பிரியாணி மட்டுமா சாப்பிடுவாங்க? பிரியாணியோட சேர்த்து இன்னும் நிறைய சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு மாத்திரம் நான் தேவனை நினைவு கூறுகிறது மாத்திரம் அல்ல, ஆண்டவர் சொல்றாரு, அனுதினமும் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்து முடிப்பதுதான் என்னுடைய போஜனம். அப்படின்னா நான் எதற்காக அனுப்பப்பட்டேனோ அதுதான் என் வாழ்க்கையினுடைய நோக்கம், அதுதான் என்னுடைய அனுதின போஜனம். அல்லேலூயா. இதை நான் இன்னைக்கு செய்யலை, இன்னைக்கு நான் பிதாவுக்கு பிரியமா நான் மாறலை. சிஸ்டர் சொல்லும் பொழுது சொன்னாங்க, மத்தேயு யோவான்லேயே நம்ம வாசம் இல்லையா, என் பிதா என்னை தனியே என்ன பண்ணலை, இருக்க விடலை. ஏன் தனியே இருக்க விடலை? இன்னைக்கெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, நம்ம அடிக்கடி பாட்டு பாடுவோம், நான் தனியாக இருக்கிறேன், என்னை நேசிக்க யாருமே இல்லை, இப்படி தான் நிறைய பாட்டெல்லாம் பாடுறோம். இன்னமும் அதே மாதிரி பாட்டு தான் பாடிட்டு இருக்கிறோம். அப்போ நமக்குள்ளே என்ன இல்லை, இன்னும் விசுவாசம் வரல, என் பிதா என் கூட இருக்கிறாருன்னு. அல்லேலூயா. என்னை உண்டாக்கினவர் என் கூட இருக்கு, இதான் விசுவாச அறிக்கை. என் பிதா என்னை தனியே இருக்க என்ன பண்ணலை, ஏன் விடலை? அதுக்கான காரணத்தையும் சொல்றாரு. நான் என் பிதாவுக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும், ஆல்வேஸ், இன்னைக்கு மாத்திரம் இல்லை, இன்னைக்கு மாத்திரம் ஜெபிக்கிறது இல்லை, சண்டே மாத்திரம் சர்ச்சுக்கு வந்துட்டு போறது இல்லை, always I am connecting with my father. Hallelujah. எப்பொழுதும் என் பிதாவுக்கு பிரியமானவைகளை, அவருக்கு இஷ்டமானவைகளை நான் செய்கிறபடியினால் என் பிதா என்னை என்ன பண்ணலை, தனியே இருக்க விடலை. அல்லேலூயா. இப்போ நம்ம கூட எப்பொழுதும் ஆண்டவர் இருக்கணும் அப்படின்னா, எப்பொழுதும் நமக்கு உதவி செய்கிறதுக்கு அவர் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய போராட்டங்களில் பிரச்சனைகள் மத்தியில் எல்லா நேரத்திலும் அவர் நம்ம கூட இருக்கணும்னா அதோட சீக்ரெட் என்னன்றதை ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நான் அவருக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் செய்ய வேண்டும். அல்லேலூயா. தேவனுக்கு பிரியம் என்ன? தேவனுடைய திட்டம் என்ன? எல்லாரும் பரிசுத்தமாக மாறணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணும், இது பொதுவான தேவனுடைய சித்தம். உங்களுடைய என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தேவனுடைய திட்டம் என்ன, இதை அறிந்து கொள்ளணும். அப்போ பொதுவான சித்தமாக இருக்கிற நான் பரிசுத்தமாக வேண்டும் என்றும் தேவனை போல நம்ம பரிசுத்தமாக மாறணும், நான் அசுத்தமாய் வாழ அழைக்கப்படலை, இந்த சிந்தை எப்பொழுதும் நமக்குள்ள எப்பொழுதும் இருக்க வேண்டும். அப்போ இயேசு கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே உங்களுக்குள்ள என்ன பண்ணணும், இருக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. கடைசியாக ஒரு காரியம் சொல்லுகிறது.
ஏசப்பா பிறந்தார் இல்லையா? பிறந்த உடனே அவரை எங்கே கூட்டு போனாங்க? 8ஆம் நாளில் விருத்த சேதனம் பண்ணப்படணும். ஆலயத்துக்கு கொண்டு போகிறாங்க, எருசலேம் தேவாலயத்துக்கு கொண்டு போகிறாங்க. கர்த்தர் மோசே கொடுத்த நியாயப்பிரமாணத்தின்படி அவர்கள் என்ன பண்ணணும்? 8ஆம் நாளில் விருத்த சேதனம் பண்ணணும் ஏசப்பாவுக்கு. இதான் நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணத்தை நீங்கள் லேவியர் ஆகமத்தில் நீங்கள் வாட்சி பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம ஜோஸ் பேசும்பொழுது கூட லேவியர் ஆகமத்தில் பார்த்தோம். அப்போது பழைய ஏற்பாட்டிலே பாவங்களுக்கு தக்கதாய் பலி என்ன பண்ணணும்? செலுத்தப்படணும். பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, போஜன பலி, சர்வாங்க தகன பலி, சமாதான பலி, ஒவ்வொரு காரியத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பலி என்ன பண்ணணும்? செலுத்தப்படணும். இப்போ இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே அவரை முதற் பலனாய் முதல் குழந்தையை என்ன பண்ணுவாங்க? கடவுளுக்காக, கர்த்தருக்காக பிரதிஷ்டை பண்ணுவாங்க. இப்போ ஆலயத்தில் கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக போகும் பொழுது அங்கே சிமியோன் அவரை பார்க்குறாரு. அவரை கையில் வாங்கி சில வெளிப்பாடுகளை, சில தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை சொல்கிறாரு. இப்போ லூக்கா 2 வாசிக்க வேண்டாம், 2:22 நம்ம வாசிச்சு பார்த்தோன்னா, மோசே நியாயப்பிரமாணத்தின்படி அவருடைய சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறின போது முதற் பேரான எந்த ஆண் பிள்ளையும் கர்த்தருக்கு பரிசுத்தமானது எண்ணப்படும் என்று கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி அவரை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கவும், கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் சொல்லியிருக்கிறபடி ஒரு ஜோடு காட்டுப்புறாவையாவது 2 புறா குஞ்சுகளையாவது பலியாக செலுத்தவும் அவர் எருசலேமுக்கு என்ன பண்ணாங்க? பலியாக தன்னை ஒப்பு கொடுக்க இந்த பூமிக்கு வந்த இயேசு கிறிஸ்துவுக்கு நியாயப்பிரமாணத்தின்படி பலி செலுத்தப்படுகிறது. அல்லேலூயா. அவர் தன்னை பலியாக சிலுவையிலே ஒப்பு கொடுக்கிற வரைக்கும் நியாயப்பிரமாணம் இருந்தது. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்திற்கு முடிவாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் கிருபையின் கிருபாதார பலியாக தன்னை சிலுவையிலே ஒப்பு கொடுத்ததினாலே நியாயப்பிரமாணம் முடிவுக்கு வந்து கிருபையின் பிரமாணம் துவங்கினது. அல்லேலூயா. இப்ப நியாயப்பிரமாணத்தின்படி அவர் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது காரியங்கள் நடந்தது. அதை லூக்கா 2:39 கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தின்படி சகலத்தையும் அவர்கள் செய்து முடித்த பின்பு தங்களுடைய நாட்டுக்கு என்ன பண்ணாங்க? திரும்பி போனார்கள். அல்லேலூயா. எருசலேமிலிருந்து திரும்ப கலிலேயாவுக்கு, நாசரேத்துக்கு திரும்பி போறாங்க. அப்ப கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தின்படி சகலத்தையும் இயேசு கிறிஸ்துவின் பெற்றோர்கள் என்ன பண்ணாங்க? செய்து முடித்தாங்க. அப்போ நாம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தின்படி, கர்த்தர் நமக்கு கொடுத்த பிரமாணத்தின்படி, தேவனுடைய திட்டங்களின்படி, தேவனுடைய சித்தத்தின்படி நாம் செய்து கொண்டிருக்கிறோமா அல்லது செய்து முடிக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். இப்போ இந்த வசனத்தின்படி பார்க்கும் பொழுது வேதம் சொல்கிறது நியாயப்பிரமாணத்தின்படி அவருக்கு என்ன பண்ணுது? பலி செலுத்தப்படுகிறது. ஆனா உலகம் அனைத்திற்கும் பொதுவாக இத்தனை பலிகள், விதவிதமான பலிகள் செலுத்தப்பட்டு கொண்டிருந்த இடத்துல எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு பிரதான ஆசாரியர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களும் பாவம் செய்வாங்க தானே. அவங்க என்ன பண்ணுவாங்களாம்? முதல்ல தங்களுடைய பாவங்களுக்காக என்ன பண்ணுவாங்களாம்?
போய் ஒரு பலி செலுத்தி தங்களை பரிசுத்தமாக்கி கொண்டு பிறகு யார் யார் என்னென்ன பாவ நிவாரணத்துக்காக இந்த இடத்துல வர்றாங்களோ அவங்களுக்கு நியாயப்பிரமாண சட்டத்தின்படி புறா குஞ்சோ என்ன பண்ணுவாங்களாம், அல்லது ஆட்டுக்குட்டியோ கன்றுக்குட்டியோ என்ன பண்ணுவாங்க, பலி செலுத்துவாங்க. அல்லேலூயா. ஆனால் இப்படி அந்த வார்த்தை சொல்லுது, பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாள்தோறும் பலி செலுத்த வேண்டியதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏனெனில் தம்மை தாமே அவர் பலி இட்டதினாலே, பலி கொடுத்ததுனாலேன்னு வேதம் சொல்லலை, தம்மை தாமே அவர் பலி இட்டார். வேதம் சொல்லுகிறது அவர் அடிச்சாங்க, நொறுக்குனாங்க, என்ன பண்ணாங்க, ஈட்டியில் குத்துனாங்க, விழாவில் என்ன பண்ணாங்க, ஈட்டியில் குத்துனாங்க. ஆனால் இங்கே வேதம் பவுல் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, அவர் தம்மை தாமே பலி இட்டார். அல்லேலூயா. ஏன்னா அவர் தான் பிரதான ஆசாரியன், அவர் தான் அந்த ஆசாரியன் செலுத்துகிற பலியாகவும் அவரே இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் பாவம் இல்லாதவராய் இருந்ததுனால, பாவம் செய்யாதவராய் இருக்கிறதுனால, அல்லேலூயா, அவர் தன்னுடைய பாவத்துக்காக முன்பு நியாயப்பிரமாணத்திலே செய்யப்பட்டது போல அவர் செய்யாமல் நம்முடைய பாவங்களுக்காக மாத்திரம் அவர் பலியானார். அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசியாக உலக தோற்றத்துக்கு முன்னமே நம்மை கிறிஸ்துவுக்குள்ளாய் தெரிந்து கொண்டார் என்று எபேசியர் 1:4 நம்ம வாசிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ உலக தோற்றத்துக்கு முன்னமே நமக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி யாரு? அப்ப கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் உலக தோற்றத்துக்கு முன்னமே நமக்காய் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாய் இந்த பூமியிலே வெளிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலக தோற்றத்துக்கு முன்னமே நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த திட்டம் ஆண்டவர் மனுஷனை உண்டாக்கினதற்கு அப்புறம், பாவம் செஞ்சதுக்கு அப்புறம் தேவன் வந்து இயேசு கிறிஸ்துவை பலியாய் கொடுக்கணும்னு அவர் நினைக்கல. உலக தோற்றத்துக்கு முன்னமே அவரையும் அவர் அவருக்கு அருகே செல்ல பிள்ளையா இருந்தார். உலக தோற்றத்துக்கு முன்னமே மனிதனை உண்டாக்கணுன்ற திட்டம் இருந்தது. உலக தோற்றத்துக்கு முன்னமே நீங்களும் நானும் மீறி போவோம், கீழ்ப்படிய மாட்டோம், பாவம் செய்வோம் ஆண்டவருக்கு தெரியும். ஆகையினாலே உலக தோற்றத்துக்கு முன்னமே அடிக்கப்படுகிற தேவ ஆட்டுக்குட்டியாய் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் உலக தோற்றத்துக்கு முன்னமே குறிக்கப்பட்டவராய் இருந்து 1 பேதுரு 1:20 வாசிக்கிறோம். அவர் உலக தோற்றத்துக்கு முன்னமே ஆண்டவர் அவரை குறிச்சிட்டாரு. அந்த திட்டத்தை, அந்த சித்தத்தை அவர் செய்து முடிக்கும்படியாய் இந்த பூமியிலே வந்தார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன் என்று அவர் பிதா குமாரனிடத்தில் அன்பு கூர்ந்தார், குமாரன் பிதாவினிடத்தில் அன்பு கூர்ந்தார். ரெண்டு பேருக்கு அன்பு இருந்ததுனால தேவ சித்தத்தை முழுமையாய் செய்து முடித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாமும் கூட வேதம் கடைசியா எபேசியர் 6:13 வாசிக்கிறோம்.
எபேசியர் 6:11 வாசிக்கும் பொழுது, பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை என்ன பண்ணுங்க, தரித்து கொள்ளுங்க. ஏனெனில் மாம்சத்தோடு, இதெல்லாம் நமக்கு தெரியும். 13ஆம் வசனத்திலே, ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் இயேசு கிறிஸ்துவை போல செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை என்ன பண்ணுங்க, எடுத்துக்கும். இதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை. அவரை போல நாமளும் எல்லாவற்றையும் அவர் ஆண்டவர் சொன்னார், நான் எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டேன்னு யோவான் 4ஆம் அதிகாரத்திலே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் 17ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு, அதுக்கப்புறம் 19ஆம் அதிகாரத்திலையும் சொல்றாரு. ஒவ்வொரு முறையும் சொல்லும்பொழுது சொல்றாரு, ஏன்னா நான் எப்பவும் முடிச்சிட்டேன் ஆண்டவரே, உங்கள் சித்தத்தை நான் எப்பொழுதும் செய்கிறபடினால எனக்கு ஒரு நம்பிக்கை, நான் எப்பயும் உங்கள் சித்தத்தை செய்கிறதுனால நான் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன். இதை தான் வந்து ஆண்டவர் பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் 2 தீமோத்தேயு 4:7 கிறிஸ்துவை பின்பற்றின அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். அல்லேலூயா. நாமளும் சொல்லணும், நான் துவங்கிட்டேன், இப்போ ஏதோ போயிட்டுருக்கு, எப்படி போகுது ஆவிக்குரிய, ஏதோ போகுது. சர்ச்சுக்கு போகிறீங்களா? போகிறேன் சார், ஞாயிற்றுக்கிழமை போகிறேன். ஜெபிக்கிறீங்களா? ஏதோ ஜெபிக்கிறேன், ஏதோ ஏதோ ஏதோன்னு தான் ஓடிட்டு இருக்கு. ஆனால் பவுலை போல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல, கிறிஸ்து நான் பிதாவோடு இருக்கிறேன், பிதா என்னோடு இருக்கிறார், நான் அவருக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் செய்கிறேன். தைரியமாக சொல்லணும். எப்போ தைரியமாக சொல்ல முடியும்? செஞ்சாதானே சொல்ல முடியும். அல்லேலூயா. அவர் ராம் முழுவதும் ஜெபம் பண்ணினார், மலைக்கு போய் ஜெபம் பண்ணார், இது எல்லாத்தையும் செஞ்சார். ஆகையினால இயேசு கிறிஸ்து சொன்னது போல 17:4 பூமியிலே நானும் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை நான் என்ன பண்ணிட்டேன், செய்து முடித்துட்டேன். பவுல் அதான் சொல்றாரு, ஓட்டத்தை நான் என்ன பண்ணிட்டேன். இப்படி யாரெல்லாம் நான் எல்லாற்றையும் முடிச்சிட்டேன்னு யாருக்குள்ள அந்த உறுதி இருக்கிறதோ அவர்கள் தான் இயேசு கிறிஸ்துவை போல பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அவர் எல்லாவற்றையும் முடிச்சிட்டாருன்னா, முடிந்தது அப்படின்ற ஒரு வார்த்தையில அதுக்கு முன்னாடி இருந்த பாவம், சாபம், அக்கிரமம், எல்லா ஆதாம் ஏவாள் காலது அவங்க நாட்கள் முதற்கொண்டு இருந்த எல்லாவற்றையும் சிலுவையிலே தாம் தம்மை அவர் தம்மை பலியாய் ஒப்பு கொடுத்ததுனாலே எல்லாவற்றையும் முடித்தார். அவரை விசுவாசிக்கிற இயேசு என்கிற நாமத்தை ஏற்றுக்கொண்டு அவரே கர்த்தர், அவரே என்னை பாவங்களிலிருந்து விடுதலையாக்கி ரட்சிக்கிறவர் என்று நம்பி அறிக்கை செய்து இருதயத்திலே ஏற்றுக்கொள்கிற எல்லாருக்கும் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன் அவர். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.